ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் ஒன்பது உயிர்க்குணங்கள் இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலில் பாருங்கள். ஃபஸ்ட் இது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு பாருங்கள். அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஸ் கொள்ளக்கூடாது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அழுக்காறு. செகண்ட் ஒன் வேர்ட், நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று டேஸ். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பொச்சாப்பு. மூணாவது ஒன் வேர்ட், இன்ப துன்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணாவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்பம் ப்ளஸ் துன்பம். அடுத்து நாலாவது ஒன் வேர்ட், குணங்கள் ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து லாஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், குணங்கள் எல்லாம், அதை வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு பாருங்கள், நிறை. நிறைக்கு ஆன்சர் என்னதுன்னா மேன்மை. ரெண்டாவது வந்து பொறை. பொறைக்கு ஆன்சர் வந்து பொறுமை. மூணாவது பாருங்கள் மதம். மதம்க்கு ஆன்சர் என்னது? கொள்கை. நாலாவது மையல். மையலுக்கு ஆன்சர் வந்து விருப்பம். அடுத்தது குருவினா. முதல் கேள்வி, மனிதர்களின் பொது இயல்பாக கன்னிப்பாவை நூல் கூறுவது யாது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணில் இருக்குது. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணில் பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு வரியிலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அறிவு, கருணை, ஆசை, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கீழேருந்து மூணாவது வரி பாருங்கள், உள்ள பண்புகளாகும்னு இருக்கா, அது வரைக்கும் வந்து குறிச்சிக்கோங்க. இதுதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது இரண்டாவது கேள்வி, மனிதர்களிடம் உள்ள பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவனவற்றுள் நற்பண்புகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணில் பாடலின் பொருள் பாருங்கள். அதில் அதை ஃபஸ்ட் கொஸ்டின் குறித்தோம் பார்த்தீங்களா, அதே தான் அறிவு, கருணை, ஆசை, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கீழேருந்து மேலே மூணாவது வரி பாருங்கள், உள்ள பண்புகளாகும், அது வரைக்கும் மட்டும் குறிச்சிக்கோங்க. இதுதான் குருவினா ஒன்று ரெண்டு ரெண்டுக்குமே இதே தான் ஆன்சர். அடுத்தது சிறுவினா, மனிதர்களிடம் குவிந்திருக்கும் பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு எடுத்துக்கோங்க. நூற்றி தொண்ணூற்றி மூணில் பாடலின் பொருள் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. இந்த பாடலின் பொருள் ஃபுல்லாக தான் வந்து சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, மனிதர்கள் வளர்க்க வேண்டிய பண்புகளாகவும் விலக்க வேண்டிய பண்புகளாகவும் நீங்கள் கருதுவன யாவை? இதற்கான ஆன்சர் நான் வீடியோவோட எண்ணில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதோட உயிர் குணங்களுக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thank you.